நமஸ்தே விஞ்ஞானந்த பதே ஆகும் கீர்த்தன ஆரம்பத்திலே அமெரிக்கா அமெரிக்கா என்கப்பட்ட தேசத்திலே இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் வருஷம்

successfully landed the lunar module, Eagle, on the moon's surface. Neil Armstrong became the first human to set foot on the moon, uttering the iconic words, that's one small step for a man, one giant leap for mankind. <laughs> வரும் கிஞ்சி குதிரை என சுண்டல் வாங்க வரும் வாண்டு பசங்கள் ராக்கெட் புறப்பட்டது அமெரிக்கன் ராக்கெட் புறப்பட்டது இப்படிப்பட்ட சத்தத்தோடு ராக்கெட் புறப்பட்டது ஆம்ஸ்ட்ராங் எங்கப்பட்டவரும் ஆட்ரின் எங்கப்பட்டவரும் அடுத்து மறந்து போச்சே மூணு பேர் ஆச்சே

ரயில் வாகனம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மயில் வாகனம் கண்டுபிடிச்சது நம்ம நம்ம நாடு நாடு போயிங் விமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தி விமானம் கண்டுபிடிச்சது நம்ம நாடு ஹெலிகாப்டரை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாலே மூஞ்சூறு வாகனத்தை கண்டுபிடிச்சது நம்ம நாடு இப்ப இருக்கு முறுக்கு வடே முறுக்கு வடே முறுக்கு வடே இட்லி முறுக்கு வடே தேங்காய் சட்னி தயிர் வடே கீர வடே மசால் வடே கீர வடே ஆமா வடே மசால் வடே இப்டி இந்தியால எவ்ளோ கண்டு இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கா ஆமாம் இந்தியாவுல எதுல ஒத்துமை இருக்கோ இல்லையோ இதுல ஒத்துமையா கோஷம் போட்டா பதினாலு பாஷையிலையும் போட்டா நம்ம பட்டுமாமி சும்மா இருப்பாளா அவளுக்கும் வந்துடுத்து வேகம் நாட்டுக்கானாக்கு போனதை அப்படின்னா கரை விஷயம் பார்லிமெண்ட்டுக்கு போச்சு பொது அபிப்பிராயத்துக்கு மதிப்பு வச்சு இந்தியாவில இருந்து சந்திரமண்டலத்துக்கு இந்தியாலே அனுப்ப முடிவு பண்ண அது ஒரு தனி அதிகாரியையும் போட்டா அதிகாரி ஒரு அபாரமான ஐடியா பண்ணினார் என்ன ஐடியாவோ அமெரிக்காவோட ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டார் அதாவது சந்திரனுக்கு போகும் ராக்கெட் தாய்க்கப்பல் பூச்சி வண்டி ராக்கெட் எண்ணெய் ஸ்பேஸ் உடைகள் டெலிவிஷன் எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா போன்ற சில்லற விஷயங்களை அமெரிக்காவும் ராக்கெட்டை அனுப்புவதற்கு தேவையான வெத்தில பாக்கு பூப்பழம் கூடம் சந்தனம் பத்தி மாலை மாதிரி பந்தல் மேடை மைக்க அரேஞ்ச்மெண்ட் போட்டோகிராஃபர் இது போன்ற அதிமுக்கியமான வெரி இம்பார்டன்டான விஷயங்களை இந்தியாவே கவனிச்சுக்கு முன்னு ஒரு ஒப்பந்தத்திலே கையெழுத்து போட்டா இதுக்கு அப்புறம்தான் எல்லா தொல்லையும் ஆரம்பிச்சது கடைசியில எங்கிருந்து ராக்கெட் விடுறதுன்னு சீட்டு குலுக்கி பார்த்தா அடிச்சது வாரி சான்ஸ் பம்பாய்க்கு அட்டி சக்கேன்னா ஆனா மறுபடியும் ஒரு ட்ரபிள் ஆரம்பமாயிடுச்சோ ட்ரபிளுக்கு காரணம் விண்வெளி வீரனாக அதாவது ஆஸ்திரோனாட் ஆக தேர்ந்தெடுக்கப்பட்டானே அந்த இந்தியாவில் தான் அவன் பேர் சுந்தர வரத கோபால நரசிம்மன் பேரை கேட்டதும் அப்செக்ஷன் எதிர்ப்பு சுந்தரவரத வரத கோபால நரசிம்மன் போனா பம்பாயில இருக்கிற சேனா சும்மா இருப்பானா மெட்ராசி போற ராக்கெட்டுக்கு பம்பாய் தானா கிடைச்சது நகி நகி பண்ண முடியாது அதிகாரி பார்த்தார் பூலோகத்தில் சொர்க்கமாக இருக்கிற தமிழ்நாட்டுக்கு இடத்தை மாற்றினார் என்ன என்ன மெட்ரா நல்ல தமிழ்நாடு சொல்லுங்க தமிழ்நாடு நல்ல தமிழ்நாடு ஏரோ இல்லாத தமிழ்நாடு சட்டசபை அடிதடி காணாத நாடு நாகண்டு ஆட செடாத நாடு இப்படிப்பட்ட தமிழ்நாட்டிலே கூடுவாங்கேரி பக்கத்திலே இருக்கிற துக்லாங்கேரியிலே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணினார் இந்தியாவும் தன் பங்குப்படி காரியங்களை செய்தது பந்தல் என்ன தோரணம் என்ன சூடம் என்ன சாம்பிராணி என்ன டியூப் லைட் போட்டது என்ன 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 அமைத்தது என்ன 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 வேண்டாய் உடைத்தது என்ன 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 ரிஷ்டிகரித்தது என்ன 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 ஆக எல்லாம் வெளியாச்சு கும்பகோணம் மகாபகம் மாதிரி சுக்ளாஞ்சேரியில கூட்டம்னா கூட்டம் பெரும் கூட்டம் இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூட்டிருந்தா டி எம் எஸ் வந்தார் பாட ஆரம்பிச்சார் என்ன பாடினார் மெதுவா மெதுவா தொடலாமா வேணியிலே கைப்படலாமா அட அதிஷ்டுகளா இதைய அவர் பாடுவார் அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார் பிரேயர் முடிஞ்சதும் புரோகிதன் மந்திரம் போத தேங்காய் உடைச்சு கற்பூரம் கொளுத்து விண்வெளி வீரனுக்கு திருஷ்டி கழிச்சு அவன் ராக்கெட்டுக்குள்ள நுழையத்துக்கு முந்தி அடே பையா சுந்தரம் உடம்பு பத்திரம் போய் லெட்டர் போடுடா என்று வாட்டியும் என்ன அவங்களை தானே சனிக்கிழமை என்ன தேய்ச்சிக்குங்கோ கல்ச்சட்டியில புளியோதரை வச்சிருக்கேன் ஒரு வாரம் கூட நன்னா இருக்கும் தூக்கி ஏதாவது நாய்க்கு போட்டுடாதீங்கோன்னு ஆசையா ஆம்படையாளும் அப்பா நேக்கு பாலும் வாங்கிட்டு வாழ்ந்து அரை டிக்கெட்டுகளும் கேட்டுக்கொண்டனர் அதன் பிறகு நம்ம விண்வெளி வீரன் ராக்கெட்டுக்குள் நுழைந்து ஜன்னலை இழுத்து சாத்திர நேரம் நிறுத்துங்கோ நிறுத்துங்கோன்னு கத்திண்டே ஒரு குடுகுடு ஆத்மா ஓடி வந்தது அவர்தான் பிரபல பஞ்சாங்க சிறுவன்மணி ஜோதிட மனோன்மணி ஸ்ரீ ஸ்ரீ சாஸ்திரிகேயும் என்ன சொன்னார் டூ யூ ஹாவ் எனி சென்ஸ் டூ யூ ஹாவ் எனி பிரெயின் டூ Then, do you have any brain? Do you have any idea? அப்படி இன்னும் ஆங்கில மொழியில் கேட்டார் இத ரேடியோவுல பதினாலு பாஷையிலையும் அஞ்சல் பண்ணா ஸ்ரீ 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 சாஸ்திரிகை கணீர் என்று சொன்னார் மை டியர் ஆபீசர் அன்புள்ள அதிகாரி அவர்களே தப்பு பண்ணிட்டேன் பெரிய தப்பு பண்ணிட்டேன் பெரிய பிளண்டர் பண்ணிட்டேன் இன்னைக்கு அமாவாசையாச்சே சந்திரனே கிடையாது நம்ம இந்தியா எங்கே போய் இறங்குறது சந்திரன் இல்லாத போது இறங்க இடம் எது இப்படி கேட்டார் அதிகாரி அசந்து போயிட்டார் ஒரே சலசலப்பு ஒரே பரபரப்பு அதிகாரி பார்த்தார் பிடிச்சார் இந்த ராக்கெட்டை அனுப்புறதுல ஒரு சின்ன தவறு நடந்து விட்டது அமாவாசை வருவதை யாரும் கவனிக்கல ஆகவே மன்னிக்க வேண்டுகிறேன் செய்த தவறுக்கு வருந்துகிறேன் என்று வருத்தப்பட்டு மேலும் சொன்னார் ஆகவே சந்திரனுக்கு இந்தியாவை அனுப்புற இந்த நிகழ்ச்சியை இன்னும் பதினஞ்சு வருஷம் ஒத்தி வைக்கிறேன் மறுபோர்ணமி வர்றதுக்கு பதினஞ்சு நாள் தானே தவறி அந்த மனுஷன் பதினஞ்சு வருஷம் முன்னிட்டார் அதிகாரியாச்சே சொன்னது சொன்னதுதான் மாத்த முடியாதே ஆகவே இன்னும் பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க எல்லாரும் இங்கே வரணும் இந்தியா சந்திரனுக்கு போற கதையை நான் திரும்பச் சொல்லணும் लैंडर मॉड्यूल पूरी तरह से और सॉफ्टली चंद्रमा के सतह पे लैंड हो चुका है। ये हम लोगों लिए बहुत ही गर्व की बात है हिंदी में एक कहावत है कि चंदा मामा दूर के लेकिन अब हम ये कह सकते हैं कि चंदा मामा अपने घर के बहुत ही பகுத்தறிவாளருக்கும் பழைய பஞ்சாங்கத்திற்கும் பகுத்தறிவாளருக்கும் பழைய பஞ்சாங்கத்திற்கும் சுந்தர சுந்தரதனுக்கும் பீலச்சு ஜோஷருக்கும் கதை சொன்ன எங்களுக்கும் அதை கேட்ட உங்களுக்கும்